வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணோம் பாருங்க. அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி நான் கட் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸை தான் நான் இப்போ உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன். இது வந்து அப்படியே நம்ம எப்படி கட் பண்ணி எடுத்து வச்சோமோ அதே மாதிரி இருக்குது எல்லாமே. அதில் நான் வந்து எடுத்து எந்த மாதிரி ஜாயின் பண்ணணும், அதை வந்து அதில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே நான் அதில் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். தெளிவாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத் எல்லாமே லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களுக்காக நான் இந்த டிப்ஸ் தான் இதில் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ முதல்ல நம்ம லைனிங்கை வந்து கீழே வைக்கணும். கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க நல்ல கிளாத் இருக்குது பாருங்கள், அதை வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஜாயின் பண்ணும்போது இந்த கிளாத் வந்து ரொம்ப விலகி விலகி போகாது. அடியில் வந்து இந்த மாதிரி நைஸாக இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் வச்சு ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் விலகி விலகி போயிட்டே இருக்கும். ரொம்ப அங்கே எங்கே கிளாத் எந்த பக்கம் வருதுன்னே தெரியாது. எங்கேயாவது அதிகமாக தைச்சிருவீங்க, ஒரு இடத்துல வந்து லைனிங்கை விட உள்ளே போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி மேலே வச்சுட்டு தைக்கும்போது ரொம்ப விலகி போகாது. ஏன்னா அடியில் இருக்கக்கூடிய கிளாத் வந்து காட்டன் இல்லையா, அதனால அது வந்து கொஞ்சம் ரஃப்பாக பிடிச்சிக்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே தட்டி விட்டு தட்டி விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பொறுமையாக ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் காட்டனுக்கும் இந்த மாதிரி பூனத்தில் கொஞ்சம் கிரேப் சில்கிலலாம் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் ஜாயின் பண்ணணும். இப்போ ஒரு பக்கம் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னா இன்னொரு பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணி விட போகிறேன். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ இந்த மாதிரி சேரீலலாம் உள்பக்கம் வெளிப்பக்கம் கொஞ்சம் உள்பக்கத்தில் வந்து லைட்டாக இருக்கும், வெளிப்பக்கத்தில் வந்து டார்க்காக இருக்கும். அதையும் கவனிச்சுட்டு நம்ம வந்து பார்த்து ஜாயின் பண்ணணும். ஒருவேளை நம்ம வந்து மாற்றி வச்சு ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த பீஸ் வந்து எடுத்து வச்சு பார்க்கும்போதே பொறுமையாக நம்ம பார்த்துட்டு ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த முன்பகுதி ரெண்டும் ஜாயின் பண்ணிவிட்டேன். லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து அளக்கக்கூடிய அளவுகள் வந்து துல்லியமாக சரியான அளவுகளாக வரும். அதனால் எப்போவுமே வந்து இந்த வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு கட் பண்ணாமல் தைச்சிடாதீங்க. உள்பக்கமாக நம்ம பார்க்கும்போது ஃபினிஷிங் எதுவுமே இருக்காது. இப்போ இதே மாதிரி ரெண்டு பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததில் ஒரு டிப்ஸை வந்து கொடுக்கும்பாங்க. இப்போ இந்த ஆம்குள்ளே இருந்து நமக்கு அந்த பக்கம் நான் கா கை வச்சு காமிச்சேன் இல்லையா, கிராஸாக ஒரு கோடு வந்து தையல் வந்து போடணும். பாயிண்ட் வந்து ஒரு மூணு பாயிண்ட்டுக்கும் மேலே பெருசாக கூட்டி வச்சுடுங்க. கடைசியில் இதை நம்ம பிரித்து எடுக்க போகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து கிராஸாக ஒரு தையல் போடும்போது இந்த மாதிரி நைஸான கிளாத்துலலாம் டாட் பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா லைனிங் தனியாகவும் அந்த மேல் கிளாத்து தனியாகவும் நிற்கும். அந்த மாதிரி விலகி போகாது. அதுக்காக தான் நான் அந்த தையல் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். கடைசியில் அதை வந்து நம்ம எடுத்து விட்டுடலாம் ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி முடிச்சதுக்கப்புறம். அடுத்தது வந்து பின்பக்கம் ஜாயின் பண்ணும்போதும் அதே மெத்தட் தான் லைனிங் வந்து கீழே வச்சுருக்கேன், பின்பக்கம் நல்ல பீஸை வந்து மேலே வச்சுருக்கேன். ஆனால் நம்ம வந்து உள் பக்கத்தில் கொஞ்சம் இந்த கிளாத்து எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நல்ல கிளாத்து. அது எல்லாமே அந்த கழுத்து பகுதியில் வந்து ஒரே மாதிரி வருதா அப்படின்ட்டு பார்த்து அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணணும். ஒரு பக்கத்தில் அந்த லைனிங்கை ஒட்டி வச்சுட்டோம், இன்னொரு பக்கத்தில் அதிகமாக வந்துட்டோம் அப்படின்னா கழுத்து வந்து வித்தியாசம் ஆகிரும். அதனால் கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பின் போடுறதா இருந்தால் போட்டுவிடுங்க. நான் வந்து எங்கேயுமே பின் போடலை. நமக்கு வந்து அனுபவம் இருக்க இருக்க பின் போட்டு தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் எல்லா இடங்கள்லையுமே அந்த கிளாத் வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிடணும். நம்ம வந்து சென்டர்லாம் கரெக்டாக கவனிச்சுட்டு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அளவுகளை அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தட்டி விட்டு தட்டி விட்டு ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே வந்து இழுத்துட்டு வராது, பிரித்து தைக்கணும் அப்படிங்கிற வேலை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக தட்டி தட்டி விட்டு ஜாயின் பண்ணும்போது உள்ளே வந்து கொஞ்சம் காற்று நின்னது மாதிரி நம்மளுக்கு அந்த மேல் கிளாத்து தனியாக பஃப்ன்ட்டு நிற்கும், லூஸ் விட்டுட்டே வரும். அந்த மாதிரி லூஸ் விடாது, லைனிங்கோட செட் ஆயிரும். அதனால தான் லைட்டாக தட்டி தட்டி விட்டு நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துடுவேன். நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யாராவது புதுசாக பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ஒரு பக்கம் லைனிங் அளவுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா நிற்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து கை ஜாயின் பண்ணிட போகிறேன். அதே மாதிரி தான் கை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தான் விட்டுருந்தோம். அதனால் அந்த ரெண்டு விளிம்பு பகுதி ஒன்றா வச்சுட்டு லைனிங் வந்து கீழே வச்சுருக்கேன். நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு அந்த விளிம்பு பகுதி மட்டும் சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துடணும். ஏன்னா அதில் வந்து நம்ம அப்படியே ஒரே தையல் மட்டும் போட்டுட்டு மடித்து ஹெம்மிங் பண்ண போகிறோம். அதனால் கீழே இருக்க விளிம்பு பகுதி மட்டும் உயரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு அந்த லைனிங்கை விட்டு அந்த மேல் கிளாத் வந்து எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் அதிகமாக வரும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதெல்லாம் கவனித்து அதே மாதிரி தான் சென்டர் மட்டும் நம்ம கரெக்டாக கவனிச்சுட்டு ரெண்டு பக்கமும் கை ஈவனாக தட்டி தட்டி விட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். அந்த ஷோல்டரில் நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, அதில் லைட்டாக ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுட்டோம். அந்த ஒயரை மடித்து தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதுலேயும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு கையும் நான் அதே மாதிரி ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டேன். கைக்குழி எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். ஏன்னா போன வீடியோவில் வந்து கைக்குழி வந்து வரைஞ்சி தான் காமிச்சிருந்தேன். இப்போ வந்து நமக்கு மிஷினில் வந்து லைனிங் வந்து அடியில் இருக்குது. அதுக்கப்புறமும் நல்ல கிளாத்து வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன் ஒரு பீஸு. அடுத்த பீஸ் வந்து அந்த நல்ல கிளாத்தை ஒட்டி நல்ல கிளாத்து வர்ற மாதிரி வச்சுட்டு லைனிங் மேலே இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு கட் பண்ணும்போது ஒரு கை வந்து வலது கைக்கும் ஒரு கை வந்து இடது கைக்கும் கண் கரெக்டாக வந்துடும். ஆனால் இதை நம்ம வைக்கக்கூடிய முறை வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது அடுத்தது நம்ம வந்து இந்த இடங்களில் வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க, இதில் மட்டும் லைட்டாக ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுவிட்ருவோம். ஏன்னா இது வந்து ரெண்டு கிளாத்து தனியாக நிற்கும். இப்போ இது காட்டன் கிளாத்தாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நைஸான கிளாத்து அப்படிங்கும்போது கட் பண்ணதுக்கப்புறமாவும் கொஞ்சம் அங்கே அங்கே எங்கேயாவது இழுத்த மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கரெக்டாக பிடிச்சிட்டு நம்ம ஒரு தையல் போட்டு விட்டுருவோம். இனிமேல் வந்து நம்ம ப்ளவுஸில் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு கடைசியில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, கை ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அந்த டைமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல தைக்கும்போது பார்த்து பார்த்து இது வலது கைக்கு வருமா இடது கைக்கு வருமா அப்படின்ட்டு தைக்கக்கூடிய வேலை வந்து கொஞ்சம் குறையா. நான் வந்து இப்படி தான் தைப்பேன். ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தால் கட் பண்ணும்போதே அந்த கைக்குழி கட் பண்ணிடுவேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதே மாதிரி தைச்சிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி தான் தைச்சிட்ருக்கேன். இல்லை நாங்கள் பழைய மாதிரியே தைக்கோம், அப்படி தைச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பட்டி தைக்கணும். பட்டிக்கு வந்து ஒரு பக்கத்தில் ரெண்டு பீஸ் வந்து துண்டு போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருந்து அதை ஒரே லெவலில் வர்ற மாதிரி ஒரு துண்டு போட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த துண்டு வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க, அந்த பீஸ் வந்து நமக்கு வலது பட்டிக்கு வர்ற மாதிரி தான் வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த லைனிங் வந்து கொஞ்சம் நீளமாக உயரத்தில் கட் பண்ணதில் கொஞ்சம் அதிகம் இருந்தது. அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்தால நமக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வந்திருக்கு. அதில் நம்மளுக்கு உள்ள திக்னஸ்க்காக அந்த ரெண்டு பீஸ் வச்சுட்டு மேலே நல்லா கிளாத்து வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணி எடுத்திருந்தேன் பாருங்க, அந்த கிளாத்து வந்து வலது பக்கம் வர்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுடலாம். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இந்த துண்டு போட்ட பட்டி வந்து வலது பக்கம் வரணும் அப்படின்ட்டு எதுக்காக நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் நம்ம சேரீ வந்து சைடில் வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்தாலும் இடது பக்கம் வந்து துண்டு போட்டிருக்க இடங்கள்ல கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சது அப்படின்னா ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால் நமக்கு வலது பக்கம் சேரீ வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு சின்ன துண்டு போட்டு தைக்கிறதோ கொஞ்சம் வித்தியாசங்கள் ஏதாவது வருது அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து வலது பக்கம் தான் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த துண்டு வர்றது எப்போவுமே நான் வலது பக்கம் வர மாதிரி எடுத்துடுவேன். இப்போ அடுத்த பட்டி தைக்க பாருங்க, இந்த பட்டிக்கு அந்த நல்ல கிளாத்தில் வந்து துண்டு இல்லை, ஒரே பீஸாக வந்திருக்கு. இதை வந்து நான் அப்படியே இடது பட்டிக்கு வச்சு தைக்கிற மாதிரி தைச்சிட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டு அப்படியே திருப்பிட்டு கால் இன்ச்சில் ஒரு தையல் போட்டு முடிச்சுட போகிறேன். அந்த சென்டர் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக அந்த சென்டரில் லைனிங்கோட அளவுக்கு பிடிச்சி ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தெளிவாக தெரியலை, கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளம். ஃபோனும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இப்போ முன்னாடி மாதிரி கொஞ்சம் பவராக இல்லையா, அதனால் இந்த மாதிரி இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. யாருக்கா தெளிவாக புரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ எல்லா வேலையும் முடிச்சு எடுத்து வச்சாச்சு. இந்த ஆம்குள் ரவுண்டுள்ள நம்ம வந்து கட் பண்ண அந்த பீஸ் இருக்கு பாருங்கள், அது ரெண்டு பீஸ் இருக்குது. அதை கிராஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு நாலு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கழுத்து தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் மாற்றி மாற்றி கிராஸாக வச்சு வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடணும். ஏன்னா இதுக்காக ஒரு தனி வீடியோவே வந்து போட்டிருக்கேன், கிராஸ் பீஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு.
இந்த கிராஸ் பீஸோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றேகால் இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி வந்துடும். நான் வந்து நமக்கு அதிகமாக கட் பண்ணி பழக்கம் இருக்கிறதுனால அளந்து எதுவுமே கட் பண்ணலை. கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு கட் பண்ணி எடுத்துருவேன். உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி நேரே கிராஸாக வந்து எந்த அளவில் கட் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருந்ததுன்னா ஒரு ஸ்கேல் அளவை வச்சு கட் பண்ணுங்கள். கொஞ்சம் பெருசாக வந்தாலுமே உங்களுக்கு வந்து தைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக கிராஸாக நான் வெட்டின மாதிரி வெட்டுங்க. அப்போ தான் கழுத்து வந்து நம்ம ரொம்ப நாள் ஆக ஆக அந்த உடுத்துனதுக்கப்புறமும் லூஸ் ஆகும் போதெல்லாம் கழுத்து வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ அடுத்தது நம்மளுக்கு ஒரு டாட் வந்து பிடிக்கணும். நான் டாட் வந்து மார்க் பண்ணி முதலே காமிக்கலையில, இப்போ அளவு ப்ளவுஸை எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போது நான் வந்து இடது பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊக்குப்பட்டி தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பக்கம். இதில் வந்து நான் டேப் வச்சுருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த தையல் இருக்க இடத்த விட்டு வெளியில் ஒரு கால் இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஊக்கு வந்து நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்காக. அதுலேருந்து நம்ம டாட்டோட உயரம் வரைக்கும் நம்ம வந்து அளந்து பார்க்கும்போது நாலு இன்ச்சு வந்தது. அதுதான் நம்ம மார்போட அகலத்துக்கு நம்ம ம அந்த மார்க் பண்ணக்கூடிய இடம். அதுக்கப்புறமா அந்த உள் பக்கத்தில் அந்த ப டாட் இருக்குது பாருங்க, டாட்டை வந்து கொஞ்சம் சுருக்கி பிடிச்சி தைச்சிருப்போம். அது லைட்டாக இழுத்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா அதில் உள்ள அகலம் வந்துடும். ஒன்றே கால் இன்ச்சு அகலம் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த டாட்டோட உயரம் கீழே அடியில் இருந்து நமக்கு மேலே அந்த டாட் எந்த அளவுக்கு பிடிச்சி விட்ருக்கோமோ அதை டேப் வச்சு அளக்கணும். ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. இதை வந்து நான் அப்படியே வந்து நம்ம தைக்க போகிற ப்ளவுஸில் மார்க் பண்ணிட போகிறேன். எந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து தையலுக்கு சேர்த்து மடித்து தைச்சிருக்கோமோ இல்லைன்னா எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோமோ அதை வந்து கவனிக்கணும். இந்த ஆம்கோல் ரவுண்டில் பாருங்கள், அந்த துணி முடிகிற இடத்துல இருந்தே நான் அளந்துக்கிட போகிறேன். இந்த டாட் வந்து நமக்கு ரொம்ப கவனமாக பார்த்து அளக்கணும். சென்டர் டாட் கூட நம்ம தைக்கும் போதே ஓரளவுக்கு சரியாக வந்துடும். ஆம்கோல் டாட் வந்து ஒரு நாலே கால் இன்ச்சு இருக்குது. சென்டர் டாட் வந்து ரெண்டு ரெண்டரை இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. நான் இப்போ அதெல்லாம் எப்படி நான் வந்து மார்க் பண்ணி தைக்கிறேன் அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி உள் பக்கத்தில் இருந்து நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து அப்படியே மடிச்சுக்கிட்டேன். நம்ம டாட் பிடிப்போம்ல அந்த மாதிரி மடிச்சுட்டேன். இதில் ஒன்றே கால் இன்ச்சு அகலம் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு உயரத்தை மார்க் பண்ணியாச்சு. இப்போ கிராஸாக வந்து பிடிச்சிடலாம். எப்போவுமே வந்து நம்ம தைக்கிற இடத்துல வந்து ரெண்டு தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் சீக்கிரம் பிரிஞ்சு போகாது. சென்டர் டாட் வந்து அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து தையல் போட்டுடலாம் கால் இன்ச்சு அளவுக்கு. அதை அளந்து பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. அதனால் அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறமா அந்த மூணாவது டாட் ஆம்கோல் பகுதியில் வருதுல்லையா அது, இதை வந்து நான் அளக்காமே தையல் போட்டேன். அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தேன், நாலே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. நம்மளுக்கு வந்து இது கரெக்டான அளவு. இந்த மாதிரி நம்ம வந்து தைக்க தைக்க அளவுகளை பார்க்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். புதுசில் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ப்ளவுஸையுமே நம்ம வந்து இந்த பாயிண்டெல்லாம் அளந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தைக்கணும். எல்லாருக்குமே வந்து எல்லா அளவுகளும் ஒரே மாதிரி வராது. ஒவ்வொருத்தரோட பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவுகள் வந்து மாறும். அதனால் எப்போவுமே வந்து நான் வந்து தைக்கிறது வந்து நீங்கள் ஒரு சாம்பிளாக மட்டும் பார்த்துடுங்க.
ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதில் எந்த மாதிரி கட் பண்ணணும், நான் எப்படி வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன்னா அதே மாதிரி அளந்து அளந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணி தைக்கிறதோ கட் பண்ணுறதோ எதுனாலும் பார்த்துடுங்க. எப்போவுமே நம்ம தைக்கிறது ஒரு எடுத்துக்காட்டு தான், அதுக்காக தான் நான் திரும்ப சொல்கிறேன். எல்லாருக்குமே ஒரே அளவுகள் வந்து வராது. இப்போ அடுத்த பகுதியிலையும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மெயின் டாட்டு, சென்டர் டாட்டு, மூணாவது டாட்டு எல்லாமே நான் பிடிச்சிட போகிறேன். எல்லா டாட்டுகள்லேயுமே ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சிடணும். நம்ம வந்து டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறமா ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கணும். அந்த சைஸ் பார்க்கும்போது நமக்கு தெரியும். எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் சரியாக பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். நீங்கள் சரியாக இருக்கதானே ஒரு டைம் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டி ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பட்டி வந்து அடியில் எடுத்து வச்சுருக்கேன். மேலே வந்து அந்த கப் சைஸ் தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு ஒரு அரை இன்ச்சுக்கு வர்ற மாதிரி ஜாயின் பண்ணணும். அந்த இடத்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம இந்த மாதிரி கிராஸாக வைக்கும்போது அரை இன்ச்சு அளவில் ஒரு வி மாதிரி வரும். அதில் இருந்து தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். பட்டி வந்து அடியில் வச்சுருக்கோம். மேலே இருக்க கிளாத்து வந்து அந்த கப் சைஸ் கிளாத் இருக்குது பாருங்கள், அதை வந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் ஒரு அழுத்தம் கொடுத்து லைட்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா சுருக்கம் வராமல் வரும். அப்படி இல்லைன்னா சும்மா நீங்கள் வந்து அப்படியே ஃப்ரீயாக வச்சு தைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா போடும்போது அந்த கப் சைஸ் வந்து ஒரு அழுத்தம் இல்லாமல் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த பட்டியும் கப் சைஸும் அந்த ஜாயின் பண்ணும்போது மேலே உள்ள கிளாத்தை வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு பட்டி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு தைங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த கை எல்லாமே தைக்கும்போது தைப்போம், அதே டைப் தான். இப்போது ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டேன்னா வெளிப்பக்கமாக எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது சரியாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் இருக்குது அப்படின்னா எதில் கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு ஊக்குப்பட்டி வீப்பட்டிலாம் தைக்கணும். இது வந்து கழுத்துலேருந்து கட் பண்ணி எடுத்த லைனிங் பீஸ் தான். ரொம்ப நீளமாக இருக்கு இல்லையா? இந்த பீஸ் வந்து நான் கட் பண்ணும்போதே சொன்னேன், இது வந்து நம்ம ஷோல்டரை முதலே பிரித்து விட்டோம் அப்படின்னா அந்த பீஸ் வந்து உதவாமல் போயிடும் அப்படின்ட்டு. அதனால் இப்போ இதை வந்து தேவைக்கு கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரியும் ஒரு பக்கம் மூணு இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரியும் நான் கட் பண்ணதை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக சென்டரில் இல்லாமல் ஒரு பக்கம் சின்னதாக அடுத்த பக்கம் பெருசாக கட் பண்ணியிருந்தேன். சின்னதாக கட் பண்ண பக்கம் வந்து வீப்பட்டி தை இந்த ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்காக வச்சு தைச்சிட்ருக்கேன். இடது பக்கத்தில் தான் நான் எப்போவுமே வந்து ஊக்குப்பட்டி வச்சு தைப்பேன். அது வந்து நம்மளுக்கு அவங்க அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி இருந்தது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே பார்த்து தைச்சி கொடுத்துடலாம். அது வந்து ஊக்குப்பட்டி தைச்சாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சம் பெரிய பீஸ் இருந்தாலே அதை வந்து வீப்பட்டி தைக்கணும். வீப்பட்டி எப்போவுமே வந்து உள்பகுதியிலேருந்து தைச்சி மேலே நல்ல பகுதியில் வந்து தைக்கணும். ஊக்குப்பட்டி வந்து நல்ல பகுதியில் தைச்சி உள் பகுதியில் வந்து மிரட்டி தையல் போட்டு இது பண்ணணும்.
நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய வீடியோவில் எனக்கு பேசுகிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. எடிட் பண்ண ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து இது தைக்கதை அப்படியே ஸ்பீட் பண்ணி விட்டு அங்கங்கே உங்களுக்கு தெரியக்கூடிய அளவில் கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக காமிக்க முடியாது. மொத்தமாக காமிச்சோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே வரும். உங்களுக்கு டைமும் வேஸ்ட்டு, நெட்டும் வேஸ்ட்டு. யாருக்குமே அந்தளவுக்கு பெரிய வீடியோலாம் பார்க்குறதுக்கு டைம் கிடையாது. எப்போ எந்தளவுக்கு நம்ம வந்து வீடியோக்களை வந்து சின்னதாக கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஆர்வமும் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். எந்த இடத்துல புரியலை அப்படின்னா தெளிவாக வீ சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டையும் வச்சு பார்த்ததுக்கப்புறமும் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கணும். இப்போ இடது பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஊக்குப்பட்டி மடித்து வச்சுப்போம்ல, அந்த பாயிண்டில் வந்து கொஞ்சம் கழுத்து வந்து ஒடுங்கி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பாயிண்ட் அளவுக்கு லைட்டாக நான் வந்து அந்த ரவுண்டை வந்து எடுத்து விட்டுவிடுவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி முட்டை வடிவத்தில் வந்த மாதிரி இருக்கும். நம்ம இதை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணும்போது நல்லா வலது பக்கத்தே மாதிரி இடது பக்கமும் நல்லா ரவுண்டாக வரும். இது வந்து கவனித்து தைச்சிங்கனாலே தெரியும். ஒரு சில பேர் வந்து கவனிக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு இந்த இடங்கள் வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் வித்தியாசம் இருக்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி தெரிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக க அந்த இடத்துல வந்து லேசாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு வளைச்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ ரெண்டு ஷோல்டரையும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஆம்குள்ளேருந்து ரெண்டு கிளாத்தையும் பிடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது பட்டி முடிகிற இடத்துல அந்த பின்பக்கம் உயரம் வந்து வரும். அந்த உயரம் வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு மடித்து ஒரு கட் கொடுத்துடலாம். நான் வந்து அதை மார்க் பண்ணியிருந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் கட் வந்து வந்திருக்கு. முதலே கட் பண்ணலை, இப்போ பார்த்துட்டு கட் பண்ணேன். நம்ம கட் பண்ணும்போது எடுத்த அளவுகள் கரெக்டாக நம்ம தைக்கும்போது தைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட் வந்து நம்ம கட் பண்ணி விடணுன்னே வேண்டாம், சரியாக இருக்கும். இந்த மாதிரி கடைசியில் நம்ம முன் பக்கத்தில் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பின்பக்கம் வந்து மடித்து தைக்கும்போது அளந்துட்டு மடித்தாலே போதும், கரெக்டாக வந்துடும். உயரம் எந்த இடத்துலையுமே வித்தியாசமாகாது. இப்போ ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுறதை வந்து நான் அப்படியே பொறுமையாக ரெண்டு மடிப்பு மடித்து தைக்க பாருங்கள். இந்த கிளாத் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும். அதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக தைச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து லைனிங் தனியாக நிற்கும், இந்த அடியில் இருக்கக்கூடிய நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் தனியாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து லைட்டாக பிடிச்சிட்டு கிராஸ் இல்லாமல் பொறுமையாக தைச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த முதுகு பீஸை ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மறுபடியும் அதை மடிக்கணும். மடிச்சுட்டு நம்ம அந்த மடிச்சிருந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடணும். இதெல்லாம் டாட் பிடிக்க போகிறோம். நான் நிறைய வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் அந்த டார்க்காக தெரிகிறதுனால அந்த அளவுக்கு அந்த அளவுகள் சரியாக தெரியலைன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் நம்ம இன்னும் வேறு வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் பார்த்திங்கனாலும் கரெக்டாக தெரிஞ்சிடும். நம்ம அந்த மார்க் பண்ணியிருந்த இடத்துல வந்து இதில் வந்து தையல் வந்து போட்டுடணும். இதோட டாட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு வரைக்கும் வரும். அகலம் வந்து அரை இன்ச்சு தான் வரும், அதுக்கு மேலே வராது. அரை இன்ச்சிலேருந்து பிடிச்சி ஒரு நாலு இன்ச்சு உயரம் வரைக்கும் இந்த மாதிரி பிடிச்சி டாட் பிடிச்சி விட்டுறணும். டாட்டில் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு தையல் போடணும். எல் எப்போவுமே நான் சொல்கிறது தான். ஏன்னா இந்த டாட்டுமே நிறைய பேருக்கு சீக்கிரமாக பிரியும், பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு தான் பிரியாது. அதனால நம்ம வந்து ரெண்டு ரெண்டு தையல் எப்போவுமே போட்டுடணும். இப்போ எல்லா வேலைகளும் முடிஞ்சால் அடுத்தது வந்து கழுத்து தைச்சிடலாம். கிராஸ் பீஸ் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ இடது பக்கத்துலேருந்து நான் ஆரம்பிக்கேன். நல்ல பக்கத்துக்கு மேலே கிராஸ் பீஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வெளியில் நிற்கிற மாதிரி விட்டுட்டு நம்ம அந்த கிளாத்தும் அந்த கிராஸ் பீஸும் ஒன்றா வர்ற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி கொண்டு வரணும். அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல வந்து அடியில் இருக்கக்கூடிய அந்த கழுத்து பீஸ் இருக்குது பாருங்க, அதை லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து லேசாக டைட்டாக பிடிச்சி விடணும். இந்த கிராஸ் பீஸை வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டு கொண்டுட்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கழுத்து போடும்போது இழுத்து கொடுக்காம நல்லாயிருக்கும். ஒரு டைட்டாக பிடிச்சி ரெண்டு பிடிச்சி இழுத்து பிடிச்சி தைச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அப்படி தைச்சிட்டு பார்க்கும்போதே ஒரு மாதிரி நெளிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் லேசாக கீழே இருக்கக்கூடிய கிளாத்தை லைட்டாக ஒரு பாயிண்ட்டு அந்த அழுத்தம் கொடுத்து பிடிச்சிடணும். மேலே இருக்கிறத ஃப்ரீயாக விட்டு தைக்கணும். இந்த தையலோட அளவு பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு தான். அரை இன்ச்சுலாம் தைக்கக்கூடாது, நல்லாவே இருக்காது. கால் இன்ச்சு தான் கழுத்துக்கு விட்டுருக்கோம். அந்த கால் இன்ச்சு அப்படியே ஒரே லெவலில் வர மாதிரி தையல் போட்டு எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன கட்டு நூலில் கட்டாகிறத அளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த கிராஸ் பீஸை அப்படியே உள்பக்கமாக மடித்து தையல் போடணும். அந்த பிசுறு எல்லாமே அந்த பீஸுக்கு நடுவில் இருக்கும். அந்த பீஸ் வந்து அடியில் வர்ற மாதிரி வந்துடும். இப்போ கால் இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த இடங்களில் வந்து தச்சு கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி வந்துடும். ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் இதை பெருசாக தைச்சிருவாங்க, சின்னதாக தைச்சிருவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி வரும்போது கழுத்து ஹெம்மிங் பண்ணும்போதும் அந்த இடத்துல வந்து நிரப்பாக வரவே வராது. அதனால் ஆரம்பத்தில் எந்த அளவு வருதோ அதே மாதிரி முடிக்கும் போதும் அப்படியே ஒரே லெவலில் கொண்டுட்டு வந்து தையல் போடணும். அந்த பிசுறு எல்லாமே நல்லா கவராகி வர்ற மாதிரி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். நான் வந்து இதில் ஹெம்மிங் பண்ண போகிறதில்ல, தையல் தான் போட்டு விட போகிறேன். ஏன்னா கஸ்டமரே வந்து தையல் போட்டு தான் கேட்டிருக்காங்க, ஹெம்மிங் பண்ணி தான் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெம்மிங் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து துணிகள் வந்து பிடித்தம் வரும். நிறைய பேர் வந்து ஹெம்மிங் பண்ணி போட்டால் தான் நீட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு நல்லா உழைக்கணும், அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒன்றோ ரெண்டோ தையல் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை வந்து தையல் போட்டு கொடுத்துட போகிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து உள் பக்கத்தில் அப்படியே திருப்பிட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு அந்த கிராஸ் பீஸ் வெளியே நின்றுது பாருங்கள், அதை வந்து அப்படியே உள் பக்கமாக மடித்து பிசுறு தெரியாத அளவுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். இந்த தையல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கிராஸ் பீஸ் வந்து அப்படி ஒரு காலிஞ்ச அளவில் தானே அப்படி இருக்குது. அதில் அந்த விளிம்பு பகுதியில் நல்லா அப்படி அந்த ரவுண்டு வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சிட்டு தையல் போட்டோம் அப்படின்னா வளைவுகள் எல்லாமே அழகாக வரும். லைனிங் வந்து வெளியில் தெரியக்கூடாது, அதேமாதிரி நல்ல கிளாத்தும் ரொம்ப உள்ளே போகக்கூடாது. இந்த மாதிரி பார்த்துட்டு ஒரே அளவில் தையல் போட்டு முடிக்கும் போது அதே மாதிரி அந்த கிராஸ் பீஸெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு முடிச்சு எடுத்துட்டோன்னா பிசுறே தெரியாது. இதில் வந்து ஒரு தையல் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் வந்து ரெண்டு தையல் விளிம்புலேயும் ஒரு தையல் போட்டு கேட்பாங்க. ஒரு சில பேர் அந்த காலிஞ்சில் பொடி தையலோட விட்டுற சொல்லுவாங்க. அவங்கவுங்க விருப்பக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு தையல் போட்டு கொடுத்துடலாம். இப்போ கழுத்து முடிச்சாச்சு. கடைசியில் கை வந்து தைக்க போகிறோம். கை வந்து நம்மளுக்கு அந்த ஷோல்டர்லேருந்து இந்த கை பீஸை வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு எந்த இடத்துல முடியுதோ அங்கேருந்தே வந்து தையல் போடலாம். ஒரு சில பேர் வந்து சென்டர்லேருந்தே அப்படி தையல் போட்டு ஒரு பக்கம் முடிச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு அடுத்த பக்கத்துக்கும் தையல் போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு போட வருது அப்படின்னாலும் போட்டுவிடுங்க. ஆனால் கை வந்து எங்கேயும் இழுக்கக்கூடாது, கை ஃப்ரீயாக வச்சு தைக்கணும். அந்த உடம்புல உடம்பு பீஸ் இருக்குது பாருங்கள், ஆம்குள் ரவுண்டு சுற்றி வரக்கூடிய இடம், அது வந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு கை பீஸை வந்து அப்படியே லூஸ் விட்டே நம்ம வந்து தைச்சி கொண்டு வரணும். கை தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு அளவு தான் நம்ம வந்து கட்டிங்கில் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சு அப்படியே கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. கை வந்து ஒரேடியாக நான் ஆரம்பித்தேன் டக்குன்னு முடிச்சுட்டு தான் நிறுத்துவேன் அப்படின்ட்டுலாம் பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு இன்ச்சுக்கோ ரெண்டு இன்ச்சுக்கோ கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் ஊசி வந்து நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக நம்ம வந்து தைச்சி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரவுண்டு நல்லா வரும். ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா அந்த ரவுண்டு சரியாக வந்திருக்கா அப்படின்ட்டு திருப்பி வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு எங்கேயாவது கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா அடுத்த தையலில் சரி பண்ணிவிடலாம். ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ கை உயரத்துக்காக நம்ம ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், மடித்து தைக்கிறதுக்கு. இது வந்து தையல் வந்து சைஸ் பெருசாக வச்சுட்டு நான் அந்த அளவில் மடித்து ஒரு தையல் போட்டுட போகிறேன். ஹெம்மிங் பண்ணிவிட்டு பிரித்து விட்டுக்கிடுவேன். இப்போ ரெண்டு கையும் அதே மாதிரி தைச்சிட்டேன். அடுத்தது வந்து உடம்பு ஜாயின் பண்ணணும். இதுதான் நிறைய பேருக்கு சந்தேகம், எப்படி ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இப்போ நான் ஜாயின் பண்ணுறதை கவனமாக பாருங்கள். எதுவுமே நம்ம வந்து ரொம்ப கடந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இடுப்பு பகுதியில் முன் பீஸு பின் பீஸு ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு ஆம்குள் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கணும். கை முடிகிற இடத்தையும் பார்க்கணும். நம்ம அளவுகள் எல்லாமே சரியாக இருந்ததுன்னா எங்கேயுமே பிரச்சனை வராது. இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையுமே வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு இது வந்து சும்மா தையல் போடுறது தான், அதனால் ரொம்ப பார்த்து பார்த்து போட வேண்டாம். அந்த ஆரம்பிக்கும் போதும் ஒரே மாதிரி இருக்கணும் ரெண்டு கிளாத்தும். ஆம்குள் பகுதியிலே ரெண்டு கிளாத்தும் ஒரே மாதிரி வருதா அப்படின்ட்டு பார்த்துடணும். அதே மாதிரி கையோட நுனி பகுதி இருக்குது பாருங்க, அதுலேயும் சரியாக வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டு இனிமேல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளக்க போகிறோம். இப்போ அந்த ப்ளவுஸை தைச்சிருக்கிற ப்ளவுஸோட உள் பக்கத்தை தான் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி அளவு ப்ளவுஸோட உள் பக்கத்தையும் நம்ம வந்து பார்த்து எடுத்து வச்சிடணும்.
ஊக்குப்பட்டி வரக்கூடிய இடத்துல ஊக்குப்பட்டி இந்த மாதிரி அந்த விளிம்பை கரெக்டாக வச்சு பிடிச்சிடுங்க. ஆம்குள் இருக்குது பாருங்கள், அந்த ஆம்குள் பகுதியில் ரெண்டு கிளாத்தையும் அந்த மாதிரி ரெண்டு கிளாத்துமே டைட்டாக பிடிக்கணும். டைட்டாக பிடிச்சிட்டு எங்கேயுமே லூஸ் விடாமல் ஆம்குள் எந்த இடத்துல முடியுது அந்த இடத்துல ஒரு மார்க்கு. அதுக்கப்புறமா கையோட பகுதி இருக்குது பாருங்க, உள் பகுதி தான் இதுவும். அந்த நுனியிலேருந்து தையல் எங்கே இருக்கோ அந்த இடம் வரைக்கும் ரெண்டையுமே டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் முதல்ல பண்ணது வந்து ஊக்குப்பட்டி, இது வந்து வி பட்டி. வி பட்டி வந்து கரெக்டாக நம்ம அந்த ஊக்கு மாட்டக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதிலேருந்தே தான் ரெண்டு ப்ளவுஸையும் அளக்கணும். ஏன்னா ஒருத்தங்க அளவு வந்து அந்த வி பட்டி தைக்கிறதுக்கு ஒருத்தர் பெருசாக தைச்சிருப்பாங்க, ஒருத்தர் சின்னதாக தைச்சிருப்பாங்க. அதனால் நமக்கு அந்த ஊக்கு மாட்டுற இடத்துல தான் அளந்து ரெண்டு கிளாத்தையும் டைட்டாக பிடிச்சிட்டு ஆம்குள் வந்து தையல் வரக்கூடிய இடத்துல ஒரு மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் கையையும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சிடணும். அடுத்து இடுப்பு சுற்றளவு அளக்கணும் இல்லையா, அதை நான் வந்து முதலே உங்களுக்கு சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நாலாக மடித்து போட்டு ஒரே மாதிரி தான் கட் பண்ணுறோம். தையல் தைக்கும்போது நம்ம சரியாக வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த வீப்பட்டி இருக்குது பாருங்க, ஊக்கு மாட்டக்கூடிய இடம், அதுவும் நம்ம தைச்சிருக்க ப்ளவுஸோட அந்த ஊக்கு மாட்டக்கூடிய இடமும் ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொண்டு வரணும். டைட்டாக பிடிச்சி கொண்டு வரணும். ஒரு கிளாத்து லூஸாகவும் ஒரு கிளாத்து டைட்டாகவும் வச்சிங்கன்னா சரியாக வராது. இப்போ நமக்கு அளவு ப்ளவுஸ் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்குக்கு வெளியில் இருக்கக்கூடிய அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு அளக்கணும். டேப் வச்சு அளக்கும்போது அஞ்சரை இன்ச்சு வந்திருக்கு. அஞ்சரை இன்ச்சை நம்ம வந்து முதல்ல அப்படியே உங்களுக்கு அளக்குக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அஞ்சரை இன்ச்சை டேப்பில் ரெண்டாக மடிங்க. மறுபடியும் அந்த ரெண்டாக மடித்ததை இன்னொரு டைம் ரெண்டாக மடிங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஒன்றே கால் இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வரும். அந்த ஒன்றே கால் இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டையும் இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணணும். எதுலனா நம்ம ஏற்கனவே சும்மா ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடுப்பு ஜாயின் பண்ண இடத்துல அந்த தையல்லேருந்து உள் பகுதியில் மார்க் பண்ணணும். அப்போ அதே மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டும் மார்க் பண்ணி நம்மளுக்கு வந்து கையோட மார்க்கு, ஆம்குள்ளே வரக்கூடிய மார்க்கு, இந்த மூணு மார்க்கே நம்ம வந்து ஒன்றா இணைச்சி நேரே டேப் வச்சு பிடிச்சிட்டு கோடு போட்டோம் அப்படின்னா சரியான அளவு வந்துடும். எங்கேயுமே நெளிவு சுழிவு எதுவுமே இருக்காது. ஆனால் டேப் வந்து பிடிக்கிறதோ இல்லைன்னா ஸ்கேலை வச்சு பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிடுங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். பாருங்கள், நான் போட்டிருக்க மார்க் எல்லாமே ஒரே இடத்துல வந்திருக்கா. இப்போ வந்து தையல் போட்டுடலாம். இந்த தையல் போடும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து கையிலேருந்து ஆரம்பிக்காதீங்க. கையிலேருந்து ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம முடிக்கும்போது கொஞ்சம் ரெண்டு பீஸுமே ஈக்குவலாக வராமல் முன்ன பின்ன வரும். இடுப்பு பகுதியிலேருந்தே ஆரம்பிங்க. இந்த தையல் போடும்போதுமே இப்படி தான் ரெண்டு கிளாத்தை ஒன்றா வச்சுட்டு தைக்கணும். ஆம்குள் வரக்கூடிய இடத்துலையும் அந்த கை ரவுண்டு வருது பாருங்க, அதுவும் ரெண்டு கிளாத்தும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி பார்க்கணும். முடிகிற இடத்துலையும் ஒரே மாதிரி பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்துட்டு த தையல் போட்டோம் அப்படின்னா எங்கேயுமே பிரச்சனை வராது, சரியாக வரும்.
இப்போ ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா அந்த தையலுக்கு வெளி பக்கத்தில் காலிஞ்சு காலிஞ்சு அளவில் இன்னும் ரெண்டு தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா மூணு தையல் வந்துடும். ரொம்ப நாளைக்கு அவங்க வந்து கொஞ்சம் உடம்பு பெருசானாலுமே பிரித்து விட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் தையல் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்ப பெரிய வீடியோ வரும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு தையல் போட்டுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சென்டரில் கொஞ்சம் கேப் வருது பார்த்திங்களா முன் பக்கத்தில். இது வந்து கொஞ்சம் இழுத்து மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா ஃபிட்டிங் வந்து வரும். ஒரு சில பேர் வந்து அந்த கேப்பு வந்து வேண்டாம், நேரே தான் எனக்கு வேணும் அப்படிங்கன்னா சென்டர்லேருந்து நம்ம வந்து அளந்து மார்க் பண்ணணும். அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் தச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா எங்கேயுமே பிரச்சனை வராது. கட்டிங் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதே மாதிரி பார்த்து கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு டைம் தச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு. ரொம்ப அதுக்கு அந்த அளவு அளக்கணும் இந்த அளவு அளக்கணும் எந்த பிரச்சனையுமே பட்டு கவலைப்பட்டுகிட்டே இருக்கான்னா அழகாக படிப்பறிவு கூட இல்லாதவங்க கூட இந்த மாடலில் சூப்பராக ப்ளவுஸ் தைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.